கிறிஸ்துவை பிரதிபலிக்க தேவனுடைய சுவிசேஷத்திற்காக பவுலை பிரித்தெடுத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்துவை பிரதிபலிப்போம். ஓவியர் ஒருவர் தன் ஓவியத்திற்காக தெய்வீக கலை பொருந்திய ஒரு குழந்தையை தேடினார். நீண்ட நாட்கள் பல இடங்களில் தேடி இறுதியில் ஒரு குழந்தையை கண்டுபிடித்தார். அந்த தெய்வீக முகத்தின் ஓவியத்தை தீட்டினார். ஓவியம் பலரை கவர்ந்தது. பரிசுகளும் பாராட்டுகளும் குவிந்தன. வருடங்கள் பல உருண்டோடின. இப்போது அதே ஓவியர் பயங்கரமான கொடுங்கோலன் ஒருவனை ஓவியமாக தீட்ட விரும்பினார். அப்படிப்பட்ட ஒருவனை கண்டுபிடித்தார். அவனை அமர வைத்து தன் ஓவியத்தை வரைந்து முடித்தபோது சற்று அதிர்ச்சி அடைந்தவராக அவனிடம் ஒரு கேள்வியை கேட்டார். நான் உன் முகத்தை இதற்கு முன்னால் எங்கேயோ பார்த்திருக்கிறேனே, ஆனால் நினைவுக்கு வரவில்லை. அவன் ஒரு சோக சிரிப்பை சிரித்தபடி, எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. பல வருடங்களுக்கு முன்னால் தெய்வீக கலை பொருந்திய சிறுவனை நீங்கள் வரைந்தீர்களே, அவனேதான் நான் என்றான். ஓவியர் அதிர்ந்து போனார். திசை மாறி போகும் மக்களை திருத்துவதற்கு நாம் பிரயாசப்பட்டிருக்கிறோமா? ஜார்ஜ் ஃபேரோ நாடோடி மக்களின் வாழ்க்கையை கிறிஸ்துவின் பக்கம் திருப்ப தன்னை ஒப்பு கொடுத்தார். இவர் ஒரு மொழி பிரியர். ரோமானி, French, Irish, Danish, Italy, Spanish, Portugal, German, எபிரேயம், Arabic, Saxon போன்ற மொழிகளில் புலமை அடைந்திருந்தவர். நாடோடி மக்களின் மொழிகளில் வேதாகமத்தை கொடுத்து அவர்களுக்கு வேதாகமத்தை வாசித்து காண்பித்தார். சீன மொழியான மஞ்சு மொழியில் வேதாகமத்தை மொழிபெயர்க்கும் பணி இவருக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அம்மொழி இவருக்கு தெரியாவிட்டாலும் பத்தொன்பது வாரங்களில் அதனை படித்து இரண்டு வருடத்திற்குள் அம்மொழியில் வேதாகமத்தை மொழிபெயர்த்தார். சுவிசேஷ பணிக்காக லிபேரியா நாட்டிற்கு சென்றபோது சாகும்படி இவர் அடிக்கப்பட்டார். ஒருவனால் துப்பாக்கியாலும் சுடப்பட்டார். சிறையிலும் அடைக்கப்பட்டார். ஆயினும் கடவுளையே தன் துணையாக கொண்டு மக்களின் மனமாற்றத்திற்காக மாபெரும் பணிகளை செய்து கிறிஸ்துவண்டை சேர்ந்தார்.
ஜார்ஜ் ஃபேரோ. அன்பரே, மனம் தடுமாறி அலையும் மக்களை கிறிஸ்துவண்டை கொண்டு வர முயற்சி செய்வோமா? தப்பிப்போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்மாவை மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று யாக்கோபு நிருபத்தில் வாசிக்கிறோமே. ஆண்டவரே, என் வாழ்க்கையில் நான் தடுமாறி விழுந்திடாமல் என்னை உம் கரங்களில் தாங்கிக் கொள்ளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.